Mani Ratnam Kamal Haasan இணைந்த தக் லைஃப் திரைப்படம் எதிர்பார்த்த அளவிற்கு வெற்றி பெறவில்லை. ஆனால் கமலுக்கும் karnataka விற்கும் நடந்த பிரச்சனை மட்டும் இன்னும் ஓய்ந்த பாடில்லை. தக் லைஃப் திரைப்படம் karnataka வில் வெளியிடக்கூடாது என்று கர்நாடக அமைப்பினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். இது தொடர்பாக கர்நாடக நீதிமன்றத்தில் வழக்கும் தொடரப்பட்டது. நீதிமன்றம் கமலஹாசனுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கூறிய போதும் கமலஹாசன் மன்னிப்பு கேட்க மறுத்துவிட்டார். இதனால் தக் லைஃப் திரைப்படம் karnataka வில் வெளியாகவில்லை. மேலும் இது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கும் தொடரப்பட்டது. கமலஹாசன் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று எப்படி நீதிமன்றம் கூற முடியும் என்று உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்டிருக்கிறது. மேலும் ஒரு படத்திற்கு சென்சார் போர்டு சர்டிபிகேட் கொடுத்த பிறகு படத்தை திரையிட தடை விதிக்கக்கூடாது. தக் லைஃப் திரைப்படம் வெளியாகும் போது திரையரங்கிற்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். இது தொடர்பான விளக்கத்தை கர்நாடக நீதிமன்றம் வரும் வியாழக்கிழமைக்குள் பதிலளிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் கூற, இதற்கு Kamal ரசிகர்கள் யார் என்று தெரிகிறதா, இவன் தீ என்று புரிகிறதா என்று இணையத்தில் துள்ளி குதிக்க மற்ற நடிகர்களின் ரசிகர்கள் இவர்களை ட்ரோல் செய்து கலாய்த்து வருகின்றனர். வசூலில் மறுநாடி வாங்கிய தக் லைஃப் karnataka வில் வெளியானால் கொஞ்சம் கல்லா கட்டலாம்.